அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆடி செவ்வாய் மகாலட்சுமி வழிபாடு. வாங்க இன்னைக்கு அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். பணம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரக்கூடிய தெய்வமாக திகழ்பவள் தான் மகாலட்சுமி தாயார். அப்படிப்பட்ட மகாலட்சுமி தாயாரை நாம் ஆடி மாதத்தில் வரக்கூடிய முதல் செவ்வாய்க்கிழமையன்று வழிபாடு செய்தோம் என்றால் கடன் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும், அதாவது கடன் கொடுத்ததால் ஏற்பட்ட பிரச்சனைகளும் கடன் வாங்கியதால் ஏற்பட்ட பிரச்சனைகளும் தீரும். மேலும் பணவரவு என்பது அதிகரிக்கும். அந்த வழிபாட்டு முறையை பற்றி தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். செவ்வாய்க்கிழமை என்பது மிகவும் முக்கியமான கிழமையாக திகழ்கிறது. செவ்வாய் பகவான் கடன் தொடர்பான விஷயங்களுக்கு காரக கர்த்தாவாக திகழ்கிறார் என்பதால் செவ்வாய்க்கிழமையன்று நாம் கடனை அடைக்க ஒரு சிறிய தொகையாவது கட்டினோம் என்றால் கடன் விரைவிலேயே அடையும் என கூறப்படுகிறது. அதனால்தான் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் கடன் பிரச்சனை தீரும் என்று கூறுகிறார்கள் நம்முடைய முன்னோர்கள். அதே செவ்வாய்க்கிழமையன்று நம் மகாலட்சுமி தாயாரை வழிபட்டோமே என்றால் பணவரவு அதிகரிக்கும். அதன் மூலம் கடன் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் தீரும். மங்களகரமான வாழ்க்கை வாழ முடியும் என கூறப்படுகிறது. இந்த வழிபாட்டை வீட்டிலேயே எப்படி எளிமையான முறையில் செய்வது என்று தெரிந்து கொள்வோம் வாருங்கள். செவ்வாய்க்கிழமையன்று காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே எழுந்து சுத்தமாக குளித்து முடித்துவிட்டு வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கு புதிய மலர்களை சாற்றி எப்போதும் போல தீபம் ஏற்றி வழிபாடு செய்து கொள்ளுங்கள். மகாலட்சுமி தாயாருக்கு என்று தனியாக ஒரு நெய் தீபத்தை ஏற்றி கொள்ளுங்கள். அதில் தாமரை தண்டு திரி போட்டு ஏற்றுவது என்பது சிறப்பு. அதிலும் சிறிதளவு மஞ்சள் தூளை எடுத்து அதில் நெய் ஊற்றி நன்றாக கலந்து அதில் தாமரை தண்டு திரியை நனைத்தால் அந்த திரியானது மஞ்சள் நிறத்திற்கு மாறிவிடும். பிறகு அந்த திரியை பயன்படுத்தி தீபம் ஏற்றினோம் என்றால் அது மிகுந்த பலனை கொடுக்கும். பாலில் கற்கண்டு ஏலக்காய் சேர்த்து நெய்வேத்தியமாக வைக்கலாம் அல்லது கற்கண்டு பொங்கல் செய்து நெய்வேத்தியமாக வைக்கலாம். இவ்வாறு வைத்து முடித்துவிட்டு மகாலட்சுமி தாயாருக்கு உரிய கனகதாரா சோஸ்திரத்தை முழு மனதோடு நிறுத்தி நிதானமாக பாராயணம் செய்ய வேண்டும். அப்படி அந்த சோஸ்திரத்தை பாராயணம் செய்ய முடியாது என நினைப்பவர்கள் சமூக வலைதளம் வாயிலாக அந்த பாடலை வீட்டில் ஒலிக்கச் செய்து அதை கவனித்தால் கூட போதும். இப்படி மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்துவிட்டு அந்த நெய்வேத்தியமாக வைத்த பொருட்களை பிரசாதமாக வீட்டில் இருப்பவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இப்படி செவ்வாய்க்கிழமையன்று மகாலட்சுமி தாயாரை நாம் வழிபாடு செய்யும் போது நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். பணப்பிரச்சனை தீர்ந்தால் பிறகு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையே ஏற்படாது அல்லவா? அதனால் கடன் பிரச்சனையும் தீரும். இந்த எளிமையான வழிபாட்டை முழு மனதோடு மகாலட்சுமி தாயாரை நினைத்து செய்ய பணம் மற்றும் கடன் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும் என்ற தகவலை கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.